AIADMK தற்போது 3 அணிகளாக செயல்பட்டு வருகிறது. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஓரணியும், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஓரணியும், அதிமுக துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran தலைமையில் ஓரணியாகவும் அதிமுகவினர் செயல்பட்டு வருகிறார்கள். தினகரன் அணியில் இருப்பவர்கள் சமீப காலம் வரை எடப்பாடி அரசுடன் மிகவும் இணைப்பாக செயல்பட்டு வந்தனர். தேர்தல் கமிஷனுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் கைதான தினகரன் ஜாமீனில் வெளியே வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமியோ மற்ற முக்கிய அமைச்சர்களோ அவரை சந்திக்கவில்லை. இதனால் தினகரன் புறக்கணிக்கப்படுவதாக உணர்ந்த அவரது ஆதரவு எம்எல்ஏக்களும் நிர்வாகிகளும் அவரது பக்கம் சாய்ந்தனர். அவர்கள் இப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திடீரென்று போர்க்கொடி உயர்த்தி இருக்கிறார்கள். பரபரப்பாக நடந்து வரும் சட்டசபை கூட்டத்தொடருக்கு இடையே தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் நேற்று மாலை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள அவரது அறையில் சந்தித்து பேசினார்கள். தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் இன்பதுரை, செந்தில் பாலாஜி, ஜக்கையன், வெற்றிவேல் உட்பட சுமார் 25 பேர் சென்று இருந்தனர். மாலை 4:30 மணிக்கு தொடங்கிய பேச்சுவார்த்தை 1 மணி நேரம் நீடித்தது. அப்போது கட்சியில் தினகரனுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று அவரது ஆதரவாளர்கள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை கேட்டுக்கொண்டனர். அத்துடன் சில நிபந்தனைகளையும் அவர்கள் விதித்தனர். அதன் விவரம் பின்வருமாறு. கட்சியின் துணை பொதுச் செயலாளர் என்ற முறையில் TTV தினகரனுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். ஆட்சியை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். கட்சியை TTV Dinakaran கவனித்துக் கொள்வார். எம்ஜிஆரின் நூற்றாண்டு விழா கட்சி சார்பில் TTV Dinakaran தலைமையில் நடைபெறும். அரசு சார்பில் உங்கள் தலைமையில் நடைபெறட்டும். கட்சி அலுவலகத்திற்கு TTV Dinakaran தினமும் வந்து கட்சி பணிகளை கவனித்துக் கொள்வார். அதிமுக சார்பில் நடத்தப்படும் இப்தார் விருந்தை TTV Dinakaran தலைமை தாங்கி நடத்துவார். ஜனாதிபதி தேர்தலில் நாம் அனைவரும் ஒருமித்த வாக்களிப்போம். எல்லாவற்றிற்கும் மேலாக TTV தினகரனுக்கு நீங்கள் அழைப்பு விடுக்க வேண்டும். மேற்கண்ட நிபந்தனைகளை முதல்வர் எடப்பாடி பழனிசாமியிடம் TTV Dinakaran ஆதரவு எம்எல்ஏக்கள் விதித்தனர். அதற்கு எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகளிடம் கலந்து பேசி தனது முடிவை சொல்வதாக தெரிவித்தார். சட்டசபை கூட்டம் நடைபெற்று வரும் சூழலில் தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து நிபந்தனைகளை விதித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.